நான் அப்பவே நினைச்சேன், இந்த ஆனந்த பைய பேச்ச கேட்டதுனால தான் இவ்வளவு துன்பமும். அந்த மடப்பை ஆயிரத்தை சொல்லுவான், இந்த மடைப்பயலுக்கு எங்க போச்சு மூளைங்கிற.
எங்கேயும் போல உங்ககிட்டதான் இருக்கு.
சும்மா இருமா, நீ விளையாடாத, நீ எனக்கு கோவம் வரும் அப்புறம். இதனால எவ்வளவு துன்பம் எல்லாம் வரும் தெரியுமில்ல.
இப்ப என்ன குடி முழுகி போச்சு? ஏன் இப்படி குதிக்கிறீங்க?
வயிறு எரியுது.
ஏன் அர்த்தம் இல்லாம எரியுது?
என்ன அர்த்தம் இல்லாம? அவன் சொன்னதுனால தான் சங்கத்துல சேர்ந்தேன், சங்கத்துல சேர்ந்ததுனால தான் ஸ்ட்ரைக் பண்ணேன், ஸ்ட்ரைக் பண்ணதுனால தான் கதவெழுத்து முன்னான், கதவெழுத்து முன்னனால தான் வேலை போச்சு. இப்ப நாளைக்கு அவனை வந்து சோறு போடுவான்.
நிறுத்துங்க நிறுத்துங்க, இப்படி வந்து உட்காருங்க.
காரியம் பண்ணி வேதனை.
நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க.
என்ன?
ஆமா, அவர் பேச்சு கேட்டுதான் நீங்க சங்கத்துல சேர்ந்தீங்களா?
ஆமா.
நீங்க சங்கத்துல சேர்ந்தனால தான் ஸ்ட்ரைக் பண்ணாங்களா?
ஆமா.
நீங்க ஸ்ட்ரைக் பண்ணனால தான் கம்பெனியை மூடிட்டாங்க.
ஆமா.
அப்ப நீங்க மட்டும் வேலைக்கு போங்களேன், எங்க அண்ணா வராருன்னு கேட் திறந்து வைக்கிறாங்களான்னு பாப்போம். ஐயோ அண்ணன், இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க ஸ்ட்ரைக்ல கலந்துக்கலைனாலும் உங்க வேலை போறது என்னமோ நிச்சயம்தான். அதோட கருங்காலிங்கிற பட்டம் வேற வந்து சேர்ந்துரும். அந்த வேதனையோட வீட்டு மூலையில உட்கார்ந்து கிடக்காம வீதியில வீர நட போட்டு நடக்கலாம்ல.
ஆமா, நீ சொல்றதும் சரிதான். ஆனா இப்ப வேலை இல்லாம என்னமா செய்யறது? தேதி முப்பதை காமிச்சோன்னா பணம் வேணுமா? எதுக்கு எங்க போறது நானு?
எங்கேயும் போக வேண்டாம், எல்லாம் இங்கேயே இருக்கு. அண்ணே, உங்களுக்கு பணம் தானே வேணும், கவலைப்படாதீங்க, எவ்வளவு வேணும்னாலும் நான் தரேன். இல்லன்னே, நான் சம்பாதிச்சிருக்கேன். நம்ம பசுமாட்டு பாலை கறந்து வித்தேன், ராட்டி தட்டி வித்தேன். அப்புறம் உங்க சம்பளத்துல சிக்கனமா செலவு செஞ்சு மாசம் மாசம் பத்து ரூபாயா மீத்த வச்சிருக்கேன். அது மட்டுமா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல பொம்மை செய்யற கம்பெனி இல்ல, அங்க போய் பொம்மைகளுக்கு வர்ணம் பூசி அதுல வேற சம்பாதிச்சிருக்கேன்.
என்னது வேலைக்கு போன நீ? உன்னை உட்கார வச்சு சாப்பாடு போடுறதுக்கு உங்க அண்ணன் இருக்கும்போது என்ன கேட்காம வேலையை செஞ்ச நீ.
நான் சம்பாதிச்சு வைக்கலன்னா இப்ப உங்களுக்கு இந்த வேலை போற நேரத்துல என்கிட்ட முழுசு ஆயிரம் ரூபாய் இருந்திருக்குமா?
பார்த்ததே இல்லை குடிய கையில.
முடியாது. நான் யாரு நினைச்சீங்க? நான் உங்க தங்கச்சியாக்கும்.
முடியாதா? நான் யாருன்னு நினைச்சேன்? உங்க அண்ணனாக்கும். சிங்கிள் சாயா குடிச்சு சிக்கனமா இருந்தனாக்கும். ஆமா,
நான் அதை சேர்த்து வச்சிருக்கேனாக்கும்.
வேண்டாம் போ, பணம் வேண்டாம்.
அண்ணே அண்ணே அண்ணே, அந்த பணத்தை வச்சு உங்களை பெரிய பணக்காரனாக்கிடுவேன்.
எப்படி
எப்படி தெரியுமா? அந்த பொம்மை தொழிலே நம்ம ஆரம்பிச்சா.
இந்த மாதிரி அறிவாளி தங்கச்சி உலகத்துல இருந்தா என்ன மாதிரி அனாதை அண்ணன் ஆயிரம் பேர் பிறக்கலாம். வாழ்க.
தந்தானே தானே தந்தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே தான். எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே.
தந்தத்தானே தந்தனா, தந்தத்தானே தந்தனா. வளரும் வளரும் என்றே காத்திருந்தோம், மலரும் மலரும் என்றே பார்த்திருந்தோம். வளரும் வளரும் என்றே காத்திருந்தோம், மலரும் மலரும் என்றே பார்த்திருந்தோம்.
மலர் முடிந்து பிஞ்சு வரும், வளர்ந்தவுடன் காய் கிடைக்கும், காய்களெல்லாம் கனிந்தவுடன் பழம் பறிப்போமே. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே.
தந்தத்தானே தந்தனா, தந்தத்தானே தந்தனா.
உழவும் தொழிலும் இங்கே நாம் படைத்தோம், உறவும் சுவையும் என்றும் நாம் வளர்த்தோம். உழவும் தொழிலும் இங்கே நாம் படைத்தோம், உறவும் சுவையும் என்றும் நாம் வளர்த்தோம். பணம் படைத்த மனிதரை போல் பஞ்சு மெத்தை நாம் பெறுவோம்,
மாடி மனை வீடு கட்டி வாழ்ந்திருப்போமே. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே.
நெஞ்சில் ஒரு களங்கமில்லை, சொல்லில் ஒரு பொய்யும் இல்லை, வஞ்சமில்லா வாழ்க்கையிலே தோல்வியும் இல்லை, வஞ்சமில்லா வாழ்க்கையிலே தோல்வியும் இல்லை, தோல்வியும் இல்லை.
எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே.
என்ன அது தகரட்டுல வர்ற மாதிரி சவுண்டு? இது நல்லா வரணும் நல்லா வரணும்னு எத்தனை தடவை சொல்றது? கிளாஸ் அவங்க கிட்ட சொல்லிடுங்க நல்லா வரணும் சவுண்ட் அப்படின்ட்டு.
ஐயா, நம்ம பழைய மின் முதலாளி வராருங்க.
எங்க
இதோ வராரு.
வாங்க முதலாளி வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
பரவாயில்லப்பா. நீ நிக்கிறியாப்பா? நீ உட்காரு.
இருக்கட்டும்.
ராஜி, உன்னை இந்த நிலைமையில பார்ப்பது எனக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா?
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் முதலாளி.
ராஜி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கிறேன்.
அப்படிங்களா? என்னங்க?
என் மில்ல உனக்கு வித்தலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
மில்ல என்கிட்ட வைக்கிறீங்களா?
ஆமா, உன்னுடைய உழைப்பும் கடமை உணர்ச்சியும் எனக்கு நல்லா தெரியும். மேலும் மில்லு சம்பந்தப்பட்ட அவ்வளவு வேலையிலையும் உனக்கு சின்ன வயசுல இருந்து நல்ல அனுபவம் இருக்குது. அதனால என் மில்லை கொண்டு நீ இன்னும் நல்ல நிலைமைக்கு வரலாம்.
அவ்வளவு பணம் என்கிட்ட ஏது?
பரவாயில்ல, இப்ப இருக்கிறத கொடு, மிச்சத்தை உன் சௌகரியப்படி எப்ப வேணாலும் கொடுக்கலாம். ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லி அனுப்புறேன். நீ வீட்டுக்கு வா.
சரி, இது சாப்பிடாம போறீங்க.
நான் வரட்டுமா? என்னப்பா யோசிக்கிறேன்?
ஒண்ணு இல்லைங்க, ஒண்ணு இல்லைங்க.
அப்ப நான் வரட்டுமா?
வாங்க. சங்கரா, ஐயா சங்கரா, என்னடா எனக்கு ஒண்ணும் விளங்கல.
ஐயா, அன்னைக்கு நீங்க பாடினது போல உங்களுக்கு நல்ல காலம் வந்துடுச்சு. இனிமே நீங்க தொட்டது தொடங்கும், வெச்சது விளங்கும், மண் பொம்மையெல்லாம் கூட பொன் பொம்மையா மாறப்போகுது பாருங்களேன்.
என் கையில என்னடா இருக்கு? எல்லாம் என் தங்கச்சியோட அதிர்ஷ்டம்டா, அதிர்ஷ்டம்.
A for apple,
A for apple,
B for bat,
B for bat,
C for cat.
C for cat, God, G for generator, O for omission, D for distraction. Correct?
Very good. Anna,
Oh yes. Oh
சங்கரா அண்ணா, மத்தியானம் சாப்பாடுக்கு சீக்கிரம் வந்துடுங்க. நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன்.
ஐயோ, எனக்காக உன்னை காக்க வைப்பனாமா? கரெக்டா பதினொன்னே முக்காலுக்கெல்லாம் நான் டைனிங் ஹால்ல ரெடி. வரட்டுமா?
சரி.
அத்தை,
அடடே வா தம்பி வா, இப்பதான் உன்னை நினைச்சேன். உனக்கு ஆயுசு நூறு சொல்லி வச்சது போல வந்து நிக்கிறியே. ஆமா, நம்ம கேஸ் என்ன பாச்சு?
வெற்றி தான் அத்தை. காட்டூர் வீடு நமக்கு தானே கோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு.
அப்பாடா, இப்பதான் என் மனசு குளிர்ந்தது தம்பி. எப்படியோ நம்ம பூர்வீக சொத்தை காப்பாத்துனீங்க, அதுவே போரும்பா.
விட்டுடு வேணா, அதுக்காகத்தானே இவ்வளவு நாளா ஊர்லயே தங்கி கேஸ நம்ம பக்கம் ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறேன். ஆமா, எங்க அத்தை செங்கல்ராயன்?
அவன் தானே நீ போனதுல இருந்து அவனுக்கு ஒரே வேலை. தோ
अरे अरे उठो रे, अरे शंगल रायन उठो रे उठो, अरे शंगल,
யாரா அவன் கருங்கல்? தூங்கும் போது இப்படியா எழுப்புறது? எதுக்கு ஒரு லிமிட் வேணும். வெளியில போ.
अरे सोमवारी का बच्चा निम्बलकी எழுந்திருக்கிறான் இல்ல,
அவன் எழுந்திருக்கிறானோ என்னமோ, என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? என் மச்சான் வர்ற வரலும் ஒரு கடங்கார பையன் உள்ள வரப்படாது. எல்லாம் வெளியில போ. போகும்போது உள்ள தாளை போட்டு போ.
நிம்பல்கி நம்ம கடன் கி ஃபைசல் செய்யறான் இல்ல, நிம்பல்கி தூக்கி போலீஸ் ஸ்டேஷன் கி மேல போட்டுறா.
போலீஸ்
மச்சான்,
மச்சான் எங்க அந்த கடங்கார பையன்?
நீதான் கடைக்கார பையன்.
இல்ல இல்ல, அந்த கடன் கொடுத்த பையன் எங்க?
அவன் போயிட்டான். ஆமா, என்னது பகல் வேளையில கும்பகர்ண மாதிரி தூக்கம் போடுற?
வேற என்ன செய்யறது மச்சான்? ஒரு அதிசயம், நீ ஊரை விட்டு போனதுல இருந்து அவன் வெளியே தூர போறது இல்லையே.
என்ன? ஆமா, ஏன் உன் மதிப்பு போயிடுமா?
இருந்தாலும் போறதுக்கு என்ன ஒவ்வொரு பையனும் எதிர்பார்த்துட்டு இருக்கான்.
அதானே. எதுக்கு?
வெளியில போனேன் தோலை உரிச்சு கஞ்சனா கட்டிடுவான் போல இருக்கு.
ஐயோ, என்ன மச்சான் சேர்த்துட்ட?
உனக்கு தெரியாதுல்ல மச்சான், நான் கொள்ளையடிக்கல, கொலை பண்ணல, எல்லாம் பழைய பாக்கி தான். அது தம்பி தம்பிடியா வளர்ந்து தலைக்கு மேல போய் நிக்குது.
ஏன் நம்ம அத்தை உனக்கு காசு கொடுக்கறது இல்லையா?
பெத்த கடனுக்கு தான் சோத்தை வடிச்சு கொட்டுறேனே, காசு வேறையான்னு லிமிட் இல்லாம கர்ச்சனை பண்ணுது, கர்ச்சனை.
கரெக்ட் தானே.
ஆ விடு மச்சான், இன்னைக்கு நீ வந்துட்டு இல்ல, நாளைக்கு பாரு கடத்தருவுக்குள்ளார புந்து சலா வரிசை அடிச்சு ஒவ்வொரு பையனையும் வணக்கம் போட வைக்கிறேன். நீ பாரு.
ஆமா, இவர் பெரிய தண்டியர், போடா பொழைக்க தெரியாத பயல. இந்த தம்பி.
ஏமா ஏமாய், அடிக்கடி என்ன நீ கேவலமா பேசிக்கிட்டு இருக்க, இது நல்லா இல்ல. எப்போதும் ஒரு லிமிட்டோட இருக்கணும். இந்த பாரு, நான் இப்படி இருந்துட மாட்டேன், எனக்கு அதிர்ஷ்டம் வருது. அதிர்ஷ்டம் உடனே ஞாபகம் வந்துருச்சு.
ம்,
மச்சான், உன் கூட வேலை செய்திருந்தான் இந்த ராஜு.
ஆமா,
ராஜு பெரிய பணக்காரன் ஆயிட்டான்.
அப்படியா?
பெரிய பணக்காரன்.
ஆமா தம்பி, அவன் கார் என்ன, பங்களா என்ன, கைகட்டி நிக்க ஆளுங்க என்ன.
மில் என்ன, மேஸ்திரி என்ன, அது என்ன.
இரு இரு, இல்ல.
ஆமா மச்சான், நீங்க ரெண்டு பேரும் வேலை செய்தீங்கல்ல, அதான் அவன் வேலை பார்த்துட்டான்.
ஆமா, அப்படின்னா
அட அவன் சொந்தத்துல வாங்கிட்டான்.
ஆச்சரியமா இருக்குதப்பா.
ஆச்சரியம் இல்ல தம்பி, அதிசயமா கூட இருக்கு. ஊரெல்லாம் இதே பேச்சா கொல்லுன்னு கிடக்கு.
கொல்லுன்னு கிடக்கா? நீ சும்மா இருமா, நீ வேற கொல்லுன்னு கிடக்கு கொலைன்னு கிடக்குன்னு. மச்சான், இப்ப அவன் ராஜு இல்ல, ஜூ எல்லாம் போச்சுது.
ம் ம்,
இப்ப ராஜா சேர்க்கறான், காசை சேர்க்கறான். அது மட்டுமா, அப்படியே டிப் டாப்பா கோட்டையும் சூட்டையும் மாட்டிக்கிட்டு டக்கு டக்குன்னு நடந்து வந்தான்னா அசல் வெள்ளக்கார பயமா இருக்குது. அதோட போச்சா, அப்படியே அரக்கண்ணால பார்த்து ஓ அப்படி இடுன்னா நீ ஆளை விடுன்னுட்டு நான் ஓடியாந்துட்டேன்.
ஆமா, அவன் தங்கச்சி இப்போ
ஐயோ, அந்த அநியாயத்தை ஏன் கேட்கிறேன்?
ஏன் கார் ஏறி
அது கார் ஏறி ஓஹோ, தப்பா சொல்லிட்டேனா? இல்ல இல்ல, கார்ல ஏறி உட்கார்ந்துகிட்டு கதவை சாத்திக்கிட்டு அப்படி இடது லெப்ட் ஹேண்டால காரை ஓட்டிக்கிட்டு போறத பார்த்தா ஆஹா, இவ எந்த ஊரு இளவரசியோன்னு ஒவ்வொருத்தனும் விரல் மேல மூக்க வைக்கிறான். அதோட போச்சா இந்த ஊர்ல இருக்கிற லட்சாதிபதி கோடீஸ்வரன் எல்லா பயலும் ஒருத்தனோட ஒருத்தன் வெட்டிட்டு செத்துருவான் போல இருக்கு.
ஏன்?
ஹம், கிள பசங்கள்லாம் எனக்கு தான் மருமகங்கிறான், குமர பசங்கள்லாம் நான் தான் தாலி கட்டுவேங்கிறான். போட்டி மேல போட்டி லிமிட் தாண்டி நிக்குது. மச்சான், எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா ஒன்று தோணும்.
என்ன?
வேண்டிய வேங்கிற முறையில நீயே போய் நேர்ல அவனை பார்த்து நெருங்கி உட்கார்ந்து பேசி, நான் சும்மா தான் இருக்கிறேன், நீ இருக்க முடியுமோ?
சும்மா இருப்பா.
அவன்கிட்ட கேட்டு ஒரு சின்ன வேலையில உட்காந்துட்டீங்கன்னா என் சில்லற கடையெல்லாம் தீர்த்துருவேன்.
அடச்சே, டேய், அவனும் நானும் ரொம்ப நாளா ஒன்னா பழகி இருக்கிறோம், ஒரே இடத்துல வேலை பார்த்துருக்கிறோம். அவன் இப்ப உயர்ந்த நிலையில இருக்கிறான். அவங்ககிட்ட போய் நான் வேலை கேட்கலாமா? கேட்டா தான் கொடுப்பான.
சேச்சே, உன் விஷயத்துல அவன் அப்படி நினைக்க மாட்டான் தம்பி. சும்மா இருந்தா நீயும் இவனாட்ட சோம்பேறி ஆயிடுது. நாளைக்கு உனக்கும் காலாகாலத்துல ஒரு கல்யாணம் காட்சி நடக்க வேண்டாம்.
நல்ல விஷயங்கள்லாம் காலாகாலத்துல நடக்கணும்.
கரெக்ட். ஆனந்த், ஆனந்தனா எங்க இருக்கா?
வெளியில இருக்கா சார்.
வரச்சொல் வரச்சொல். என்னுடைய பழைய கால ஃப்ரெண்டு. நான் அவனு ஒரு சமயம் இதே ஃபேக்டரியில ஒன்னா வேலை பார்த்திருக்கோம். நாம ராஜு, ராஜு, ஆனந்தா, வா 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 வா, உட்கார்.
பரவாயில்ல.
இது மிஸ்டர் ரத்னம், இந்த ஊர் பெரிய மனிதர்களே இவர் ஒருத்தர், என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்.
வணக்கம்.
வணக்கம்.
நான் சொன்னேனே, இவர் தான் Anand.
ஆமா, Very good very good. நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, கொஞ்சம் வேலை இருக்கு. I will meet you later.
ஆலே How are you?
நல்லா இருக்கேன்பா.
நல்லா இருக்கியா? பாய், ட்ரிங்க் கொண்டா.
Yes sir.
Okay okay.
Raju, இந்த அட்மாஸ்பியர்ல உன்னை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா? ராஜு, எந்த ஆதிக்கத்தை எதிர்த்து நாம போராடினோமோ அதே ஆதிக்கத்தை கைப்பற்றி அந்த இடத்திலேயே நீ ஆட்சி செலுத்துறதை பார்க்கும்போது நான் சரித்திரத்துல படிச்ச ஆபிரகாம் லிங்கனே உன் உருவத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தெரியும். என் உடம்புல ஏதோ ஒரு வித உணர்ச்சி பரவுது. ஒரு தொழிலாளி இந்த நிலைக்கு வந்ததை பார்த்து நான் உண்மையிலேயே பெருமைப்படுறேன் ராஜு.
You fellow, you talk too much always, huh?
இல்லப்பா, நான் நிஜமா தான் சொல்றேன்.
நம்ம கையில என்ன இருக்கு? மேக்சிமம் முயற்சி பண்ண வேண்டியதுதான். அதுக்கப்புறம்
ஆமா ஆமா,
ஆமா, நீ இப்ப என்ன செய்யற? Come on, come on, come on, tell me.
ஒண்ணுமில்ல, இனிமே என்ன செய்யறதுன்னு யோசிச்சேன். அந்த யோஜனையின் முடிவு தான் என்ன இங்கே கொண்டு வந்தது.
சும்மா சொல்லு, என்ன சமாச்சாரம்?
இது நானா செய்த முடிவில்லை, நண்பர்களுடைய தூண்டுதல் மேலதான்.
என்ன புதிர் போடுற மேன் நீ?
ஒரே வார்த்தையில சொல்லிடுவேன், கூச்சமா இருக்குதுப்பா.
இதோ பாரு ஆனந்தா, ஒரே டிஃபன் கரிய சாதத்தை ரெண்டு பேரும் பங்கு போட்டு சாப்பிட்டதை நான் இன்னும் மறக்கல. சூட்டு பூட்டோட இருக்கேன்னு பாத்தியா? இதெல்லாம் சும்மா ஊருக்காக. சாதாரணமா இருந்தா கஞ்ச பயன்னுவான், கொஞ்சம் ஆடம்பரமா இருந்தா ஆறாம் பாடுறா அப்படின்னுவான். அதுக்காக தான் இதெல்லாம். ஆனா உள்ளுக்குள்ள இன்னும் அதே பழைய ராஜி தான்.
அப்படி நினைச்சுதான்ப்பா வந்தேன். வந்து உன் ஃபேக்டரியிலேயே நானும் ஒரு வேலை செய்து, உண்மையா தான்ப்பா சொல்றேன், அதுக்காகத்தான் உன்னை பார்க்க வந்தேன்.
கொஞ்ச நேரத்துல என்னுடைய மனசே குழம்பி போச்சு. ஆனந்தா, நீ எந்த இந்த எண்ணத்தோட வந்திருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன்பா உங்ககிட்ட நேர்ல வந்து வேலை கேட்க எனக்கு தகுதி இல்லையா? இல்ல இதுக்கு வேற யாருடைய சிபாரிசாவது வேணுமா?
நோ, நோ, நான் அதை சொல்லல ஆனந்தா. நீயும் நானும் ஒன்னா பழகினவங்க. நான் முதலாளி ஸ்தானத்துல இருக்கும்போது உன்னை எப்படி நான் தொழிலாளியா நடத்துறது? நீ வந்து வேற எங்கேயாவது வேலைக்கு ட்ரை பண்ணு, நான் சிபாரிசு பண்றேன்.
பழகாதவங்கிட்ட வேலை பார்த்து அவதிப்படுறதை விட பழகினவங்க கிட்ட வேலை பார்க்கறது கௌரவம் இல்லையா?
நானும் அதே தான் சொல்றேன் ஆனந்தா. நாம ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் நண்பர்களாவே இருப்போமே.
நண்பனாவே இருந்து வேலை செய்து உன் ஃபேக்டரி முன்னேற்றத்திற்காக நான் பாடுபடக்கூடாதா?
நான் என்னுடைய மனசுல இருக்கிறத உனக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீ வேற ஏதாவது உதவி கேளு, செய்யறேன். இதை தவிர
வேற எந்த உதவியும் எதிர்பார்த்து நான் இங்க வந்தேன். வேலை கொடுப்பேங்கிற நம்பிக்கையில தான் வந்தேன். உனக்கு இஷ்டம் இல்லைன்னு தெரியுது, பரவாயில்ல.
Don't mistake me, don't mistake me. நான் உண்மையை சொல்லட்டுமா? நீ இங்க வேலை பார்க்கறது எனக்கு விருப்பமே இல்லை. ஆனா உன்னை வருத்தமா அனுப்புறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. ஆல் ரைட், நடக்கிறது நடக்கட்டும். நாளையில இருந்து நீங்க வேலைக்கு வா, எந்த வேலை வேணாலும் எடுத்துக்க. Thank you, thank you boss. Don't be silly.
அப்பா இந்தாங்க காஃபி. ஏப்பா இந்த வேலையில உங்களுக்கு?
ம், நான் செய்யாம உங்க அப்பா நான் செய்வேன்.
எங்க அப்பனை தான் செய்ய வேண்டாம்னு சொல்றேன். ஒரு வேலைக்காரர் வச்சுக்கிட்டா
ம், இருக்கட்டும் இருக்கட்டும். நீ என்னமோ சுலபமா சொல்லிவிடுற. என்னென்ன இருக்கு? சம்பளம், சாப்பாடு, வெட்டி செலவு. வேலையை பாருமா நீ.
எப்படியாவது போங்க, எனக்கு என்ன.
ஐயோ, என்ன செத்த காலத்துக்கு வந்துட்டேனா? இது எங்க பார்த்தாலும் ஒரே தலைமயம். யோ, இந்த வீட்டுக்கு என்ன செவிட்டு போகணும்னு பேரா?
எந்த குருட்டு பையன் சொன்னது?
நான் தான் சொல்றேன். எவ்வளவு நேரம் கதவை தட்டுறது? கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையே.
ஏன் இல்ல, நான் இருக்கேனே.
நீ இரு, உன் முதலாளியை கூப்பிடு. முதலாளி
உள்ள இருக்க.
நான் வந்திருக்கிறதாக சொல்லுப்போ.
ஆமா, நீங்க யாருங்க?
என்ன அது அசிங்கமா கேக்குற? செங்கல் ராயன்னா சிரிக்கிற புள்ள கூட அழுமையா.
ஓஹோ, பயமுறுத்தல்லையே பேர் வாங்கியிருக்காப்புல இருக்கு.
பின்ன பேர் வருதுன்னா சும்மாவா? முட்டாளுக்கும் முரடனுக்கும் தானையா சீக்கிரத்துல பேர் வரும்.
ம், அது என்னமோ வாஸ்தவம் தான்.
நீ ஒண்ணும் ஆமோதிக்காத முதலாளியை கூப்பிடு.
இப்ப ஒண்ணும் பார்க்க முடியாது, அவர் பூஜையில் இருக்காரு, நீ போயிட்டு வா.
ஐயா ஐயா கடவுளை கும்பிடுறதுல இருந்து கல்யாண விஷயம் வரைக்கும் கங்காணிகளா. இதுக்கு கமிஷன் வேற.
நானும் ஒத்துக்க மாட்டானே. இந்தாப்பா, இப்படி உட்கார், சும்மா உட்காரு.
இருக்கட்டும், இல்ல சும்மா இருக்கட்டும்.
ஓஹோ, நீண்ட மரியாதை கொடுக்குறேன், அப்ப நானும் நின்றுக்கிறேன். இந்த பாரு, உன்னால எனக்கு ஒரு காரியம் சக்சஸ் ஆகும். அதை சரிவர செய்து முடிச்சு விட்டேன். இந்த வருஷம் உனக்கு வர்ற பிள்ளையார் சதுர்த்தி பொங்கல்ல இருந்து தீபாவளி வரைக்கும் நான் பாத்துக்கிறேன். இவ்வளவுதானே?
என்னது?
யோ, இந்த வீட்டுல ராணின்னு ஒரு பொண்ணு இருக்காள்ல,
ஆமா,
அவ யார் தெரியுமா?
எங்க முதலாளியோட பொண்ணு.
அடப்போ ஐயா மண்ணு, அவ என்னுடைய கண்ணையா, என் ஆருயிர் காதலி. என்னது
கொசு கொசு கொசு.
கொசு? கொசுவுக்கு ஒரு அடியாளா? அப்பா கொசு அடிச்சான், இந்த வீட்டுல பறக்கிற கொசுவுக்கெல்லாம் மருந்தடிச்சா என்ன?
மறந்ததுக்கு எல்லாம் கையாலே அடிச்சு சரிப்படுத்தி போடுறேன். ஆமா, அந்த பொண்ணு உங்களை விரும்புதா?
ஐயா, அவ கண்ணுல இருந்துதான் ஐயா காதல் இன்னதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவ பாக்குற ஒவ்வொரு பார்வையும் என்ன சீக்கிரம் கல்யாணம் பண்ணீங்க, என்ன சீக்கிரம் கல்யாணம் பண்ணீங்கன்னு சொல்லாமல் சொல்லி என்ன கொல்லாமல் கொல்றாள் ஐயா. என்ன அது? ஈயில என்ன இழிப்பு? ஈ ஈ ஈன்னு ஏயா நீ இழிக்கிற? ஓஹோ, நீ என் மேல சந்தேகப்படுற மாதிரி தெரியுது. அந்த ஆளு பூஜையை முடிச்சிட்டு வரதுக்குள்ளார பொண்ணை வர சொல்லு, உன் முன்னால் நிரூபிச்சு காட்டுறேன்.
ராணி, ராணி,
ஆஹா, என் காதலிய ராணின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த வீட்டை உனக்கு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கிறானா? அவன் என்ன முதலாளி, என் முட்டாள் முதலாளி.
என்னது?
ஓஹோ, ரொம்ப நாளா இருக்கிற போல இருக்கு. சோத்து சர்வீஸ், சோத்து சர்வீஸ்.
ஏப்பா கூப்பிட்டீங்க?
அப்பா நீங்களா?
அயோக்கிய பயலே, இப்படி எத்தனை பேரா கிளம்பி இருக்கீங்க?
அப்பங்கிறத மறைச்சு வேலைக்காரனை போல நடிச்சு விஷயத்தை கிரகிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்களோ அத்தனை பேர் நாங்களும் கிளம்பி இருக்கோம்.
தொண்டை துறக்காதே, சங்க ஒதுக்கி போடுங்க. ஆமா ஏமா, இந்த காலி பேர் உனக்கு தெரியுமா?
ரவுடி போல இருக்க.
ஐயோ, எனக்கு தெரியாதுப்பா.
ராணி, அடிச்சிடாத என் தலையில ஆணி. என்ன தெரியாதுன்னு சொல்லி உலக காதல் சரித்திரத்துக்கே களங்கத்தை ஏற்படுத்திடாத. மனசுல எதையும் மறைச்சு வைக்காத, விவரமா வெளியில சொல்லு.
அப்பா அப்பா, இந்த ஆள் என்னமோ வளர்றான், இது உண்மை நினைச்சிடாதீங்கப்பா.
இப்ப இப்ப என்ன சொல்ற?
புதுசா சொல்றேன், பூவுக்கு வாசனையும் பொண்ணுக்கு நாணத்தையும் பிறக்கும் போதே ஆண்டவன் ஏற்படுத்தி இருக்கிறான். ஏன் முன்னால இதெல்லாம் சொல்லுமா? நீங்க தனியா கூட்டிட்டு போய் கேட்டு பாருங்க, விஷயத்தை கக்கு கக்குன்னு கக்குது, கக்கு கக்கு கக்கு.
நிறுத்தையா. அப்பா, இந்த ஆள் அட்ரஸ் இல்லாதவன் போல இருக்கு. நான் எங்கேயாவது வெளியில போனா என் பின்னாலேயே சுத்துறான்.
ஏண்டா உண்மையா?
உண்மைதான், இழுப்பு இருக்கிற இடத்துல தானே ஈ சுத்தும்.
டேய், நீ ஒழுங்கா வெளியே போறியா போலீஸ கூப்பிடுமா?
தப்பா? ஆ,
டேய், வாயை திறக்காதே, தொலைச்சு போடு, தொலைச்சு போடா வெளிய.
போலீஸ்.
ஐயப்பா, ஆளே மாறிட்டேன். இப்ப நீ பழைய பாட்டாளி ராஜுவின் தங்கையா இல்லை பட்டம் சூட்டிக்கிறதுக்காக அலங்கரிக்கப்பட்ட இளவரசியான்னு எனக்கு தெரியல. கண்ணு கூசாம சூரியனை கூட பார்த்துடலாம் போல இருக்கு. ஆனா உன்னை பார்க்க முடியலையே.
போதும் உங்க கேள்வி.
இல்ல ராதா, உண்மையாத்தான் சொல்றேன். காரும் பங்களாவும் கை நிறைய பணமும் இருக்கிற நீ என் வாழ்க்கை துணைவியாக முடியும்னு கற்பனை செய்ய கூட இப்ப எனக்கு பயமா இருக்கு. உன் அந்தஸ்து எனக்கு அதிர்ச்சியை கொடுக்குது.
அப்படின்லாம் நினைக்காதீங்க. என் தோற்றம் தான் மாறி இருக்கே தவிர மனசு பழைய நிலையில தான் இருக்கு. அதுல நிரந்தரமா நீங்க தான் ஆட்சி செலுத்துறீங்க.
ம், ராதா, உனக்கு தெரியுமா உங்க ஃபேக்டரியில
என்னது உங்க ஃபேக்டரியா? ஏன் பிரிச்சு பேசுறீங்க? நம்ம ஃபேக்டரின்னு சொல்லுங்க.
உத்தரவு, அங்க எனக்கு வேலை கிடைச்சிருக்கு.
தெரியுமே, அண்ணன் சொன்னார். அதுக்கப்புறம் தான் நீங்க வந்ததை தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஆள் அனுப்புனேன்.
ராதா, இனிமே நாம அடிக்கடி சந்திக்காம இருந்தா நல்லது.
ஏ,
உங்க அண்ணங்கிட்ட வேலை பார்க்கிற ஒரு கூலிக்காரன் தான்.
அதனால என்ன, கொஞ்ச நாள்ல பாகஸ்தராக போறீங்க.
பார்க்கலாம், நிலைமை மாறி இருக்கு. அதோட சேர்ந்து உங்க அண்ணனும் மாறிட்டானான்னு போக போகத்தானே என்னால புரிஞ்சுக்க முடியும்.
நீங்க ஒண்ணும் துப்பறிய வேண்டாம், அவர் எப்பவும் போலதான் இருக்கார். வாங்க போலாம்.
ராஜசேகர், உங்க நோக்கப்படியே கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு ஒரு பெரிய இடத்து பையன் இருக்கான்.
யாரது?
இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்காங்க. இன்ஜினியர் பாஸ்கர்னு பேரு. ரொம்ப அழகா இருப்பான். உங்க தங்கைக்கு தகுந்த மாப்பிள்ளை.
அப்படியா?
ம், அதுல இன்னும் என்ன விசேஷம்னா, அவருக்கு ஒரு தங்கை இருக்கா, அவளும் எம்பிபிஎஸ் பாஸ் பண்ணிருக்கா. அந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அண்ணன் தங்க ரெண்டே பேர் தான், வேற தொந்தரவே கிடையாது.
சரி, என்ன?
ஒண்ணு செய்வோம், உங்க தங்கையே நீங்க பாஸ்கர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க. அந்த பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க. ரெண்டும்
முதல்ல தங்கச்சி கல்யாணம் முடியிட்டு எனக்கு என்ன அவசரம், முதல்ல பாத்துக்கலாம்.
ரெண்டையும் முடிச்சிருவோம் சார்.
அந்த பையனை நான் பார்க்க முடியுமா?
பேஷா பார்க்கலாம். ஒரு நாளைக்கு என் கூட வாங்க. ஆனா அதுக்கு முன்னால இந்த மேட்டரை நான் அவர் காதில் போட்டு வைக்கிறேன்.
சரி.
நீங்க வந்தீங்கன்னா இன்ஜினியரிங் பார்த்த மாதிரி இருக்கும், அதோட லேடி டாக்டரையும் பார்த்த மாதிரி.